Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் அன்றைக்கான மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடியே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா, என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா இப்பொழுது என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதன்படியே நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை அதிகரித்து eleven thousand four eighty to eleven thousand five sixty அந்த ரேஞ்சுக்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் நேற்றைய விலையான பதினோராயிரத்தி நானூறுலேருந்து தங்கம் விலை அதிகரித்து பதினோராயிரத்தி ஐநூறுக்கு இன்றைக்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஃபார்ட்டிக்கும், எயிட்டீன் கேரட் ஆபரண தங்கத்தின் விலை நைன் தௌசண்ட் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்க்கும், வெள்ளியின் விலை மாற்றமில்லாமல் பழைய விலைக்கே சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இன்றைக்கு மதியானத்துக்கு மேலே ரேட்டு மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை. எயிட்டி பர்சன்ட் சான்ஸ் வந்து மாறக்கூடாது, பொறுத்திருந்து பார்ப்போம். நாளையும் தங்கம் விலையில் மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்து அக்டோபர் இருபத்தி ஏழு தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு அன்னைக்கு ஏர்லி மார்னிங் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே என்னுடைய கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் உங்களுடைய நண்பர்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களும் பயன்பெறுவதற்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.